திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தந்ததன தானதன தந்ததன தானதன தந்ததன தானதன தனதான. தும்பிமுக தானைபணைக் கொம்பதெனத் தாவிமயற் றொந்தமெனப் பாயுமுலைக் கனமாதர் தும்பிமலர்ச் சோலைமுகிற் கங்குலிருட் காரிநிறத் தொங்கல்மயிற் சாயலெனக் குழல்மேவிச் செம்பொனுரு கானமொழிச் சங்கினொளிக் காமநகைச் செங்கயலைப் போலும்விழிக் கணையாலே சிந்தைதகர்த் தாளுமிதச் சந்த்ரமுகப் பாவையர்தித் திந்தமெனுற் றாடுமவர் குழல்வேனோ தம்பிவர சாதிதிருக் கொம்புவரக் கூடவனச் சந்தமயிற் சாய்விலகிச் சிறைபோக சண்டர்முடித் தூள்கள்படச் சிந்தியரக் கோர்கள்விழத் தங்க நிறத்தாள் சிறையைத் தவிர்மாயோன் கொம்புகுறிக் காளமடுத் திந்தமெனுற் றாடிநிரை கொண்டு வளைத்தே மகிழ்சுத நீண கொஞ்சுசுகப் பாவையிணைக் கொங்கைதனிற் றாவிமகிழ் கும்பகொணத் தாறுமுகப் பெருமாளே.